இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சுகமா இருக்கிறீங்களா? பாதுகாப்பா இருக்கிறீங்களா? நம்ம பொல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது கடைசி காலம், கொடிதான காலம் என்று வேதம் சொல்லுகிறது. பல ஆபத்துகள் நம்மை சூழ்ந்திருக்கிறது. பொல்லாத மனிதர்கள் கூட நமக்கு பக்கத்திலே இருப்பாங்க. அவங்க தீங்கு செய்யும்படி, நமக்கு ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பண்ணும்படி. அதனால நம்ம பாதுகாப்பா இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதற்கு தேவன் ஒரு வாக்கு கொடுக்கிறார். எரேமியா 1:8, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் மகனே, என் மகளே, நான் உன்னை பாதுகாக்கும்படி உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த உலகத்துல எல்லாரையும் விட ஒரு பெரிய பாதுகாப்பு ஆண்டவர் தான். ஏன்னா அவர் நம்மை பிள்ளைகளை போல நேசிக்கிறார். அதனால நம்மை பாதுகாப்பதிலே கவனமாக இருக்கிறார். மறைந்திருந்து தாக்குகிற பிசாசின் கிரியைகளா இருக்கலாம், கூடவே இருந்து வஞ்சகம் பண்ணுகிற பொல்லாத மனிதர்களாய் இருக்கலாம். யார் மூலமாக நமக்கு ஆபத்து வந்தாலும் அதை விடாதபடி நம்மை பாதுகாத்து நடத்துகிற ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார். இந்த அமெரிக்கா தேசத்துல மற்ற நாடுகள் நம்ம இந்தியாவில் இருக்கிற மாதிரி புலி, சிங்கம், யானை போன்ற மிருகங்கள் எல்லாம் இல்லை. ஆனா கரடிகள் நிறைய இருக்குது. இந்த கரடிகளை நான் இந்த தேசத்துல பார்த்திருக்கிறேன். இந்த கரடி குட்டிகள் இருக்குதுல்ல, அந்த குட்டிகளோட அந்த கரடி வரும். இந்த குட்டிகள் எதை குறித்தும் பயப்படாது. ஏன்னா அந்த தாய் கரடி தன் குட்டிகளை பாதுகாப்பதில் ரொம்ப கவனம் செலுத்தும். குட்டிகள் இருக்கிற இடத்துல மனிதர்கள் போனாலே கரடி தாக்கிவிடும் என்பதா சொல்றாங்க. மற்றபடி அதை சேதப்படுத்தாது. குட்டிகளுக்கு ஆபத்து என்று சொன்னால் கரடி மூர்க்கமாகிவிடும், எந்த மனிதரையும் அதை பீறி போட்டு விடும் என்பதாய். அதே மாதிரி தான் ஆண்டவரும் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நம்மேல ரொம்ப கரிசனை உள்ள தேவன். நமக்கு ஒரு ஆபத்துன்னா அவர் சீறிக்கொண்டு எழும்புவார். தேவனுடைய பிள்ளைகளை தொட முடியாது. உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான்னு சொல்லப்பட்டிருக்குல்ல, அந்த மாதிரி நம்மை பாதுகாக்கிற ஒரு நல்ல தேவன் இருக்கிறார். பிறகு எதுக்கு நீங்க பயப்படணும்? ஒண்ணும் பயப்படாதங்க. நீங்க வசிக்கிற இடம், வேலை செய்கிற இடம், நீங்கள் ஊழியம் செய்கிற இடத்துல உங்களுக்கு ஆபத்து விளைக்கக்கூடிய பொல்லாத மனிதர்கள் எழும்பினாலும் தேவன் உங்களை பாதுகாப்பார். அவருடைய பாதுகாப்பு உங்களுக்கு இருந்துட்டா போதும், யாரும் உங்களை சேதப்படுத்த முடியாது. விசுவாசிங்க, என்னோட கூட என்னை பாதுகாக்கிற என் ஆண்டவர் இருக்கிறார், என்னை பாதுகாப்பார் என்று விசுவாசத்தோடு சொல்லுங்க. ஆண்டவரே, என்னை பாதுகாக்கும்படி என்னோடு நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கண்ணின் மணியை போல என்னை பாதுகாக்கிறீர். எந்த தீங்கும் என்னை தொட முடியாது, சேதப்படுத்த முடியாது. நான் அதை விசுவாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.